இப்போது ஜனநாயகனுடைய பாடல் ரிலீஸ்க்காக மலேசியாவுக்கு போயிருக்காரு Vijay. Vijay போகும்போது தூத்துக்குடியில் அஜிதா அப்படின்னு ஒரு பொண்ணு தூக்க மாத்திரை போட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த அஜிதாவை பற்றி கேவலமாக அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய யூடியூபர்ஸை வச்சு பேச வைக்கிறாரு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. அந்த பொண்ணு ஸ்னோலின் அப்படின்னு தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் வாயிலேயே சுட்டு இறந்து போன பொண்ணு வந்து தாவைக்கால அவங்க அம்மாவை கொண்டு வந்து சேர்த்துச்சு. அப்படிப்பட்ட பொண்ணு அது. அந்த பொண்ணோட ஃபீல்டு ஒர்க் வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமான ஒரு ஃபீல்டு ஒர்க்கு. அவங்க சகோதரர் பில்லா ஜெகன் அவரும் விஜயோட இயக்கத்தில் தான் இருந்தார். திமுகலேயே இருந்தார். திமுகவில் இருந்தவங்க நிறைய பேர் வந்து விஜயோட இயக்கத்தில் இருந்தாங்க. பல பேர். திருச்சியில் ஒருத்தர் அப்பா வந்து திமுகவாக இருப்பார், பையன் வந்து தாவேக்காவாக இருப்பார். இன்னொரு சில இடங்களில் அப்பா அதிமுகவாக இருப்பார், பையன் வந்து தாவேக்காவாக இருப்பார். அதாவது ஃப்யூச்சர் கட்சிக்கு ஒரு இடம் போடுறது. இப்படி தான் வைகோ கட்சியிலையும் இடம் போட்டாங்க முன்னாடி. அதே மாதிரி ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு வரும்பொழுது அப்பா புள்ள, மாமன் மச்சான், இந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்குள்ளேயே வந்து பலர் வந்து இந்த மாதிரி இடம் போடுவாங்க. அந்த மாதிரி பில்லா ஜெகன் வந்து திமுகவில் அவர் ஒர்க் பண்ணும்பொழுது இந்த அம்மா தாவேக்கால ஸ்பீடாகவே ஒர்க் பண்ணிச்சு. அந்த அம்மாவை வந்து கேவலமாக அந்த அம்மாவை பற்றி வீடியோ போட வச்சு இவங்க வந்து பார்த்து ரசிக்கிறாங்க அப்படின்னா இவங்க எந்த அளவுக்கு இருப்பாங்க? மதுரையில் சண்டை, திருச்சியில் சண்டை, 10 கோடி கேட்குறாரு புசி ஆனந்துன்ற ஒரு விஷயம், இந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து இப்போ Vijay வந்து இப்போது ஜனநாயகன் படத்தோட பாடல் ரிலீஸ்க்காக மலேசியாவுக்கு போயிருக்காரு. அந்த கவர்மெண்ட்டு கேட்டகரிகளாக சொல்லிடுச்சு, இந்த கட்சி கொடி பேர் இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து அந்த மேடைகளில் ஆட்டம் போடக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த மலேசியன் கவர்மெண்ட் வந்து சில கண்டிஷன்ஸை போட்டிருக்கு. எந்த ஊருக்கு போனாலும் சரி விஜய்க்கு கண்டிஷன் தான். ஏண்டா எப்படி போனாலும் கண்டிஷன் தான். கண்டிஷன் இல்லாமல் Vijay போகவே மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் விஜயோடைய கேரக்டர் வந்து இருக்குது. இப்போது ஜனநாயகனுக்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து பிரபலமான டைரக்டர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு போயிருக்கார் அவர். இப்படி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு இது வந்து அவரோட கடைசி படம் அப்படின்ற மாதிரி ஒரு பிக்சரை காட்டுறாரு. ஆனால் உள்ளேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னன்னா, அவர் கதையெல்லாம் கேட்டு முடிச்சிட்டாரு. 4 டைரக்டரை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காரு. அவர் இந்த 2026லேயே எலெக்ஷன் முடிஞ்ச உடனே புது படத்துக்கு பூஜை போடுவார். ஜனநாயகன் தான் கடைசி படம், இதுக்கப்புறம் நான் அரசியலில் தான் இருப்பேன், வருஷத்துக்கு 500 கோடி சம்பாதிக்கிறத விட்டு நான் வந்திருக்கேன், இதெல்லாமே கதை தான். இது வந்து ரொம்ப மோசமான கதை. இதுக்கு அடுத்தது அவர் கதை கேட்குறாரு, அடுத்தது படம் ஆரம்பிக்கிறாரு. அதனால் Vijay ரசிகர்களுக்கு நம்ம சொல்கிறதெல்லாம் வந்து வெயிட் பண்ணுங்கள், உங்கள் ஆள் வந்து திருப்பி வருவார், நடிக்க போகிறாரு. அது நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் பாருங்கள். Vijay ரசிகர்கள் எல்லாமே ஹாப்பியாக இருங்க. ஜனநாயகன் கடைசி படம் இல்லை. அரசியலில் இந்த தேர்தல்ன்றது இந்த அவருடைய சினிமா கேரியரில் ஓடுற இன்டர்வல் தான். போய் ஒரு டீ சாப்பிட்டு தம் அடிச்சுட்டு திரும்பி வந்தீங்கன்னா இன்னொரு படம் ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து இருக்கக்கூடிய விஷயம். அவருக்கு இருக்கிற கிரேஸை வச்சு அவரை வந்து எல்லாமே பண்ண வைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு வட இந்தியாவில் வந்து கிறிஸ்மஸ் தாத்தாவையும் கிறிஸ்மஸ் வேஷம் போட்ட எல்லாரையும் வந்து வெட்டியிருக்காங்க பிஜேபி. ஒரு மிகப்பெரிய வன்முறை அது. எல்லா மாநிலங்கள்லேயும் அது நடந்திருக்கு கிறிஸ்மஸ் அன்னைக்கு. அதை வந்து ஒரு கண்டித்து பேசியிருக்காரு. இது எதுக்கு? கிறிஸ்தவ ஓட்டை வாங்கிறதுக்கு. அதை வந்து ஸ்டாலின் வேறு விதமாக ரொம்ப வேகமாக அதை கண்டித்து பேசியிருக்காரு. அந்தளவுக்கு வேகம் வந்து Vijay கிடையாது. Vijay வந்து அதை சாதாரணமாக போகிற போக்கில் அதை கண்டிச்சுட்டு அவர் போயிருக்காரு. இது எதுக்குன்னா கிறிஸ்தவ ஓட்டை வாங்கிறதுக்கு தானே தவிர பிஜேபிக்கு எதிராக பிஜேபி வந்து ஒரு கொள்கை எதிரி அப்படின்ற அடிப்படையில் இல்லை. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் எடப்பாடியும் என்ன பேசுகிறாரு? திமுக ஆட்சியோட தவறுன்றாரு. இவர் என்ன பேசுகிறாரு? திமுக ஆட்சியுடைய தவறுன்னு தான் பேசுகிறாரு. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? அங்கே பிரச்சனை பண்ணுறதே பாஜக தான், ரைட்டா? கந்தன் மலைன்னு ஒரு படம் வேற எடுத்து யூடியூப்பில் இந்தியாவிலேயே ரிலீஸ் ஆன முதல் படம் அதானா, எச் ராஜா. அந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்து அங்கே வச்சுருக்காரு. ஸோ இவங்க எல்லாருமே சேம் தான். ஏடிஎம்கேவும் சரி தாவேக்காவும் சரி எல்லாருமே சேம் தான் திருப்பரங்குன்றத்தில். ஆனால் இந்த கிறிஸ்மஸ் அட்டாக்ல மட்டும் இன்டர்நேஷ்னல் கண்டனம் வந்துச்சு. உலக நாடுகள் முழுக்க கண்டனம் வந்துருச்சு. அமெரிக்காவில் கூட கண்டனம் வந்துச்சு. ஏன்னா கிறிஸ்தவர்களோட விழா அது, அது அவங்களோட விழா. கிறிஸ்மஸ் விழாவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்து மதம் எவ்வளோ கேவலமாக மோசமான சாதிய வன்முறையும் மக்களுக்கு எதிரான அடக்குமுறையும் அந்த மதம் வச்சிருக்கிறத எதிர்த்து எத்தனை ஆயிரம் பேர் எத்தனை கோடி பேர் வந்து மதம் மாறி இருக்காங்க அப்படின்றது வந்து அந்த கிறிஸ்மஸ் விழா கொண்டாட்டங்கள் வந்து இந்தியா முழுக்க நடக்கிறத பார்க்கும்போதும் சென்னையிலையும் பார்க்கும்போதும் தெரியுது. இந்த சாதி கட்டமைப்புக்கு எதிராக எவ்வளோ பேர் நின்று இருக்காங்க அப்படின்றது அதில் நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இதுதான் வந்து கிறிஸ்மஸ்ஸு. இதுக்கு வந்து இவர் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அண்ணன் வந்து ஜனநாயகன் பாடல் ரிலீஸுக்கு போகிறாரு, அடுத்த படத்தில் நிற்கிறாரு. அந்த கட்சிக்காக பதவி கேட்டு Vijay-யோட காரை மறித்து நின்று போராட்டம் பண்ண பொண்ணு வந்து ப்ரெஷர் தாங்க முடியாமல், டென்ஷன் தாங்க முடியாமல் தூக்க மாத்திரை போட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆன உடனே அந்த பொண்ணை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. இதுதான் Vijay-யோட நன்றி, ரைட்டுங்களா? கரூரில் ஏன் போய் எல்லாரையும் கூப்பிட்டு கூட்டின்னு வந்து மகாபலிபுரத்தில் வச்சு காலில் விழுந்தாருன்னா கரூர் கேஸு, சிபிஐ கேஸு. அதனால் வந்து இவங்க எதுவும் சொல்லிடக்கூடாது, செத்தவங்களுடைய குடும்பம் வந்து எதுவும் Vijay-க்கு எதிராக பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு 20 லட்ச ரூபாய். அதுக்கு முன்னாடி செத்த யாருக்குமே Vijay வந்து காசு கொடுக்கல, இவங்களுக்கு மட்டும் காசு கொடுத்து Vijay வந்து ஆறுதல் சொல்லிட்டு எல்லாம் பண்ணுறாருன்னா அது கேஸு. அதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் செத்தாங்க, அதுக்கெல்லாம் கண்டுக்கவே இல்லை. இன்றைக்கி ஒரு பொண்ணு வந்து இவர் காரை மறிக்குது, குறைந்தபட்சம் அந்த கார் கண்ணாடியை இறக்கி, என்னம்மா நான் பார்க்குறேம்மா, நான் உனக்கு நல்லது செய்கிறேம்மா, செய்யவே வேணாம், நீ நல்லதே செய்ய வேணாம், நான் நல்லது செய்கிறேம்மா, நான் பரிசீலனை பண்ணுறேம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாலே அந்த பொண்ணுக்கு இருக்கிற ப்ரெஷரெல்லாம் இறங்கியிருக்கும். லட்சக்கணக்கில் செலவு பண்ணிவிட்டு தவெக தவெக தாவேக்கா நின்ன பொண்ணு, அதில் தாவேக்கால நீ ஒன்றுமே இல்லை, கட்சிக்கு விரோதமான ஆள், நீ திமுக ஆளுன்னு முத்திரை குத்தும் போது அந்த பொண்ணு தூக்க மாத்திரை சாப்பிட்டுச்சு. தூக்க மாத்திரை பொண்ணு வந்து திமுக ஆளுன்றத வேற வேற விதமாக சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இவனுங்கெல்லாம் கருணையே கிடையாது. யாரோ ஒருத்தன் புதுசாக வந்து சேர்ந்துருக்கான், அவனை விட்டு பேச விட்றாங்க. ரைட்டா? இந்த மாதிரி ஆட்களெல்லாம் விட்டு பேசுகிற விட்டா என்ன நிலைமை வரும்? என்ன கருணை உங்களுக்கு இருக்குது? கட்சி தொண்டர்கள் மேலே என்ன அக்கறை இருக்குது? ஒன்றுமே இல்லை. கருணையே இல்லாத ஆள் தான் Vijay-ன்றது வந்து தமிழ்நாடு முழுக்க நிரூபணமாகுது. காசு, பணம், துட்டு, மணி எல்லாமே ஊழல், எல்லாமே மோசமான செயல்பாடு, கட்சி நிர்வாகிகள் எவனும் சரி கிடையாது, எல்லார் மேலேயும் விமர்சனம், மிக கடுமையான விமர்சனம் கொழுந்து விட்டு எரிஞ்சிக்கிட்டு வருது. இதுக்கிடையில் இவர் ஜனநாயகன் பாடல் ரிலீஸ்க்கு இவர் போகிறார். இது Vijay-யோட சமாச்சாரம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் அதிமுக கூட்டணி, ஓபிஎஸ் எங்கே போகிறாரு, டிடிவி எங்கே போக போகுது, சசிகலா அம்மா எங்கே போக போகிறாங்க, இதுதான் வந்து ஒரு பெரிய கேள்வி. ஒரு லிஸ்டெல்லாம் ரிலீஸ் பண்ணி எடப்பாடியே அந்த லிஸ்டெல்லாம் ரிலீஸ் பண்ணி ஒரு சுற்று விட்டார். ரைட்டா? ஓபிஎஸ் வந்து திமுகவோட போய் உக்காந்தே பேசினார். அதை நம்ம உடைச்சோம். திமுகவோட அவர் எப்படி பேசினார், என்ன பேசினார் அப்படின்ற மாதிரி. அவர் அப்பப்போ ஸ்டாலினை பார்ப்பார். ஸ்டாலினை பார்த்து 3 முறை 4 முறை பேசியிருக்காரு. இப்போது லாஸ்ட்டாக 5வது முறை பேசியிருக்காரு. 3 முறை ஃபோட்டோ வந்தது. ஒரு முறை ஸ்டாலினே ஃபோட்டோ விடாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இப்போது அதில் வைத்தியலிங்கம் பேசுறதுலாம் எடப்பாடி வந்து தற்குறி, அதிமுக வந்து அவர் கையில் கிடைச்ச குரங்கு கையில் கிடைச்ச பூமாலை அப்படின்லாம் வந்து ஓவராக அதை டிஸ்கிரைப் பண்ணி அவர் பேசினார். இதெல்லாம் பார்த்தோன்னே எல்லாரும் வந்து ஒரு எம்எல்ஏ கூட, குன்னம் எம்எல்ஏ பேட்டியே கொடுத்துட்டு போனார். நாங்கள் வந்து தவெக பக்கம் போகிறோம். அப்போது எல்லோரும் என்ன நினச்சாங்க, இவர் வந்து ஒன்று திமுகவுக்கு போவார், இல்லைன்னா தவெகவுக்கு போவார் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ கிளைமேக்ஸ் எங்கே திரும்பி இருக்குன்னா அவர் அதிமுகவுக்கு வர்றார்.
ஓபிஎஸ் வந்து அதிமுகக்குள்ளே வராரு. அதிமுகவுக்குள்ளன்னா அவரோட எதிர்பார்ப்பு வந்து அவர் ரெட்டையில நிற்கணும் அப்படின்றது தான் அவருடைய எதிர்பார்ப்பு. அவங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் வந்து நம்ம தாவேக்காக்கு போயிடலாம் அப்படின்றது தான் அவங்களுடைய பேச்சாக இருந்தது. அந்த நக்கல் திமிரோட பேசுகிற பேச்சு இருக்குல்ல, அந்த பேச்சில் அவங்க வந்து தாவேக்காக்கு போகலான்னு இருந்தது. ஆனால் இப்போ மாற்றி ஓபிஎஸ் வந்து ஏடிஎம்கேக்கு வந்துடுறார், ஏடிஎம்கே கூட்டணிக்கு வர்றார். ரைட்டுங்களா? அதிமுக ஆதரவு பெற்ற வேட்பாளர் தான் ஓபிஎஸ். ரைட்டுங்களா? அதே மாதிரி டிடிவி அவரும் வந்துடுறாரு, இந்த சைடு ஏடிஎம்கே சைடு வந்துடுறாரு. பிஜேபி பேசி ரெடி பண்ணியிருக்கு அவரையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சசிகலாவுக்கு சொத்தை பாதுகாக்கணும். பிஜேபியை தான் நம்பி இருந்தது, எப்படியாவது ஏடிஎம்கேல கொண்டு போய் சேர்த்துருவாங்கன்னு பிஜேபி கைவிரிச்சிச்சு. நீ வந்து ஏடிஎம்கேக்கு எதிராக போனீன்னா நீ வேலைக்கு ஆக மாட்ட. திரும்பவும் பெங்களூரில் ஒரு கேஸ் இருக்குது. அந்த மாதிரி ஏற்கனவே ஜெயிலில் இருந்தப்போ ஜெயிலை விட்டு வெளியில் போனதாக ஒரு எஸ்பி வந்து ரூபான்னு ஒரு எஸ்பி ஒரு கேஸ் கொடுத்து அந்த கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. அந்த கேஸை திருப்பி ரீஓப்பன் பண்ணாங்கன்னா ஏற்கனவே 4 வருஷம் போயிட்டு உக்காந்துட்டு வந்தது, இப்போ திருப்பி ஒரு 4 வருஷம் 5 வருஷம் உட்காரணும் ஜெயிலில், அதே பெங்களூர் ஜெயிலில் உட்காரணுன்ற கண்டிஷன் வந்துருச்சு. சொத்தும் போயிடும். சட்டவிரோதமாக சம்பாதிச்ச சொத்து அதிகமில்லை ஜென்டில்மேன், 7.5 லட்சம் கோடி. ரைட்டுங்களா? அதே மாதிரி டிடிவியும் அவர் சட்டவிரோதமாக சம்பாதிச்ச லண்டன் ஹோட்டலே வந்து ஒரு 2000-3000 கோடி. ரைட்டா? அது இல்லாமல் ரெட்டை இலைக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு சுகேஷ் சந்திரசேகர் மூலமாக அது ஒரு கேஸு. ரைட்டா? 2 கேஸ் அவர் மேலே. இவர் வந்து அபினேஷ்னு ஒரு பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனர், அவர்கிட்ட வந்து அண்ணன் இழந்த தொகையை ஆயிரக்கணக்கான கோடி இழந்திருக்காரு. யார்? நம்ம ஓபிஎஸ். இல்லாமல் நிறைய கேஸும் வேறு இருக்குது. அபினேஷ் வந்து ஜெயின் ஷா, அமித்ஷாவுடைய பையன் ஜெயின் ஷாவுக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டார் அவர். எடப்பாடி போனால் இவர் தான் டிரான்ஸ்லேஷன்லேயே உட்கார்றாரு. இப்போ அமித்ஷா கிட்ட போயிட்டு இதெல்லாம் புலம்பிட்டு வந்திருக்காரு, இந்த மாதிரி ஏமாற்றிட்டான் அபினேஷு, எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் உனக்கு அபினேஷ் கிட்ட நீ ஏமாந்த தொகையை உனக்கு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்து, நீ மறுபடியும் ஏடிஎம்கேக்கு வந்துரு, ஏடிஎம்கே அலையன்ஸ்க்கு வந்துருன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அபினேஷ் கிட்ட ஏமாந்த தொகையோட எடப்பாடி ஒரு பல்க் அமௌண்ட்டு கொடுக்குறாரு, ஒரு 150 கோடியோ என்னமோ கொடுக்குறாரு இவருக்கு, நம்ம ஓபிஎஸ்க்கு. ரைட்டா? அதே மாதிரி நம்ம டிடிவிக்கும் ஒரு அமௌண்ட்டு. அவர்கிட்டயும் சொல்லிட்டார், என் பணம்லாம் சொத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கு, என்கிட்ட காசு இல்லைன்றாரு. அவருக்கு ஒரு பல்க் அமௌண்ட்டு. சசிகலா அம்மாவுக்கு பாதுகாப்பு, நீ மறுபடியும் ஜெயிலுக்கு போக மாட்ட, நீ முரண்டு பிடிச்சினா ஜெயிலுக்கு போயிடுவ அப்படின்னு ஒரு மிரட்டல். இப்போது எல்லாரும் எடப்பாடிக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓபிஎஸும் பேசிக்கிட்டு இருக்காரு, டிடிவியும் பேசிக்கிட்டு இருக்காரு, சசிகலா அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த 3 பேரும் பேசுகிறாங்க. இது ஃபைனலாக என்ன டேர்ன் தான் சூப்பர் கிளைமேக்ஸு என்னன்னா, விஜயை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் வந்துட்டாங்க, கூடவே வந்து Vijay வரணும் அப்படின்றது. Vijay வந்து ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்க்கு வரணும், அதுக்கான வேலைகள்லாம் இருக்குது. அப்போது அவரு என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து முதல்வர் கேண்டிடேட்டாக வந்து இது பண்ணிட்டேன், என்னை வந்து நீங்கள் டெப்டி சீஃப் மினிஸ்டர்னு சொல்லிட்டு முன்கூட்டியே அறிவிக்கணும். எடப்பாடி முதல்வர் கேண்டிடேட்டு, இவர் வந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர்னு முன்கூட்டியே அறிவிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறது யார்? மாமனார் மேலே 30 அமலாக்கத்துறை வழக்கு வச்சிருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கார். ஒரு சைடில் சினிமா ப்ரமோஷன், ஒரு சைடில் இங்கே கூட்டணி பேச்சுவார்த்தை, இப்படி போயிட்டுருக்கு. ஒரு சைடில் நம்ம புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் காசு வாங்கிட்டு 10 கோடி கொடு, 20 கோடி கொடு, 30 கோடி கொடு. இந்த கேப்பில் மட்டும் புஸ்ஸி ஆனந்த் வந்து 200 கோடி ரூபாய்க்கு சம்பாரிச்சிருக்கார். ரைட்டா? அவர் தான் Vijay-யோட ப்ராப்பர்ட்டியோடைய பினாமி வந்து புஸ்ஸி ஆனந்த் தான். ரைட்டா? அது இல்லாமல் இப்போ வந்து போட்டிருக்க கனெக்ஷன் வந்து 200 கோடிக்கு போயிடுச்சு. நீங்கள் ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் அவர் எடப்பாடி என்ன சொல்லிட்டாருன்னா, 20 கோடி இருந்தால் நீங்கள் வந்து எம்எல்ஏ, 20 கோடி இருந்தால் தான் நீங்கள் வந்து எம்எல்ஏ சீட்டுக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்காரு. இப்போ வந்து விருப்ப மனு தாக்கல் பண்ணுற தேதியவே தள்ளி வச்சுருக்காரு. ஏன்னா விருப்ப மனுவும் பெரிய அளவுக்கு தாக்கல் பண்ணல. ஒரு மாவட்ட செயலாளர் 50 மனுக்கள் தாக்கல் பண்ணுமா இவர் கண்டிஷன் போட்டிருக்காரு எடப்பாடி. அந்த அளவுக்கு வர்த்து இல்லை ராசா அப்படின்னு எவனும் தாக்கல் பண்ணல. அப்படியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா டி நகர் சத்யா ரொம்ப செங்கோட்டையனுக்கு ரொம்ப நெருக்கமாக நகமும் சதையுமா இரவும் பகலுமா அவருக்கு தேவையான வேலையெல்லாம் செஞ்சவர். அவர் வந்து ஆர்கே நகர் தொகுதியில் போட்டி போடுறார். வளர்மதி வந்து 1000 வழக்கில் போட்டி போடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் வந்து ராயபுரத்தில் போட்டி போடுறாரு. ராயபுரத்தில் வந்து ஜெயக்குமாருக்கு போட்டியாக நிற்கக்கூடியவர் ராயபுரம் மனோ, தமாகாவில் இருந்தவர், காங்கிரஸில் இருந்தவர், மூப்பனாருக்கு ரைட் ஹேண்டாக இருந்தவர். அவர் வந்து அங்கே வராரு. அது இல்லாமல் அவர் ஒரு 4 தொகுதிக்கு போட்டு வச்சுருக்காரு. ஆளாளுக்கு சேர்த்து ஒரு 4 தொகுதிக்கு போட்டு வச்சுருக்காரு. ஸோ எடப்பாடி தொகுதியில் நிற்கிறாரு. பாக்கி எல்லா சீனியர்களும் அவங்கவுங்க தொகுதியில் கரெக்டாக ப்ளேஸ் ஆகுறாங்க. அக்கா வளர்மதி மட்டும் ஆலந்தூரில் செம்ம ஓட்டு டிஃப்ரென்ஸில் தாமோ அன்பரசன் ஜெயிச்சார். அதனால் பயந்துக்கிட்டு அந்த அம்மா வந்து இப்போது 1000 விளக்குக்கு அந்த அம்மா வராங்க. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய நிலவரமாக இருந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இதில் டாக்டர் ராமதாஸ் கட்சி தான் சண்டையில் இருக்கக்கூடிய கட்சி. அது அப்பாவும் மகனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அசிங்கமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் அன்புமணி கிட்ட வந்து பாஜக வந்து கூட்டணி பேரம் வந்து பேசிக்கிட்டு இருக்கு. அதை வந்து டாக்டர் ராமதாஸ் வந்து தடுக்கிறாரு. அது எந்த அளவுக்குன்னா அவரோட ட்விட்டர்லேயே ஜிகே மணியே ஒரு அப்படின்னு யாருக்கு ட்வீட் போடுறாரு? அவர் அன்புமணிக்கு ட்வீட் போடுறாரு. சமூக வலைதளங்களில் நேரடியாக டாக்டர் ராமதாஸ். இங்கே வந்து யார் வந்து கூட்டணி பேசுறது, யார் வந்து அமௌண்ட்டு கொடுக்கறது, இதுதான் விஷயம். இப்போ எடப்பாடியும் CV Shanmugam போயிட்டு டாக்டர்கிட்ட பேசியிருக்காரு, டாக்டர் ராமதாஸ் கிட்ட. அதுக்கு வந்து அன்புமணி எதிர்ப்பு. அன்புமணி கிட்ட பிஜேபி பேசுது, அதுக்கு டாக்டர் ராமதாஸ் எதிர்ப்பு. இப்படி அப்பாவும் மகனும் இடையில நடக்கிற சண்டையில் வந்து அன்புமணி மேலே சிபிஐ வழக்கு போடுன்னு ராமதாஸ் சொல்கிறதும், அன்புமணி ஜிகே மணி முடியாதுன்னு ட்விட்டரில் டாக்டர் ராமதாஸே நேரடியாக வந்து பேசுறதுமா இந்த விஷயம் போயிட்டுருக்கு. திமுக வந்து தன்னோட எலெக்ஷன் ஒர்க்கை வந்து பிரம்மாண்டமாக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எலெக்ஷனில் எல்லா எலெக்ஷன் இன்ஜினியரிங்லேயும் வந்து திமுகவை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அவங்க தங்களுடைய ஒர்க்கை வந்து பிரம்மாண்டமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த திமுகவோட எப்படியாவது போகணும் சேரணும் அப்படின்ற அடிப்படையில் டாக்டர் ராமதாஸும் வந்து சில மூவை வந்து ஏமாற்றி எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே ஓபிஎஸ் எடுத்த மூவை வந்து அவர் கிட்டத்தட்ட ஏமாத்துகிற மூவை தான் வந்து டிஎம்கேல எடுத்தார். அதே வந்து சரியாக வரலன்னும் போது டாக்டர் ராமதாஸோட மூவெல்லாம் வந்து அவங்க பெருசாக எடுக்கலை. அவங்க வந்து விசிகாவோட ரொம்ப ஸ்ட்ராங்காக போகிறதுக்கான விஷயங்களில் தான் அவங்க வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் கடைசியாக நம்ம சொல்கிறது வந்து Savukku Shankar வந்து ஜாமீனில் வந்திருக்காரு. அவரை பற்றி நம்ம நிறைய நம்ம சேனலில் பேசியிருக்கோம். அதனால் அந்த ஜாமீனையும் வந்து நம்ம வந்து உங்களுக்கான இன்ஃபர்மேஷனாக அதை வந்து கடந்து போக முடியாது. அதனால் Savukku Shankar ஜாமீனுக்கு வந்திருக்காரு. SM பாலசுப்ரமணியம்ன்ற ஒரு ஜட்ஜு அவருக்கு மெடிக்கல் கிரவுண்டில் 3 மாதத்துக்கு இடைக்கால ஜாமீன் தான் கொடுத்துருக்காரு. ரைட்டுங்களா? அவர் மேலே இருக்கக்கூடிய கேஸு இல்லாத போகலை. அவர் மேலே இன்னும் 30 வழக்குகள் அவர் மேலே இருக்குது, 30 புகார்கள் இருக்குது. அதோட ஃப்யூச்சர் கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அவருக்கு வந்து நெஞ்சில் 3 பிளாக் இருக்குது. அவருக்கு வந்து Is a diabetic patient அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச அவர் ஹெச்ஐவி பேஷண்ட்டும் கூட, ரைட்டா? அவங்க அம்மா வந்து மனு போட்டு அவருக்கு வந்து மெடிக்கல் கிரவுண்டில் வந்து பெயில் வாங்கப்பட்டிருக்கு. மெடிக்கல் கிரவுண்டில் தான் பெயில் வாங்கப்பட்டிருக்கு. அதில் வந்து சில அப்சர்வேஷன்ஸு, ஆர்கியூமெண்ட்டு கோர்ட்டில் நடந்திருக்கு. உடனே அது வந்து ஒரு கோர்ட்டு உத்தரவுலலாம் அந்த மாதிரி எதுவும் இல்லை. உடனே இவங்க வந்து பயங்கரமாக நம்ம அவருடைய ஃப்ரெண்டு இப்போது புதுசாக தாவேக்கால சேர்ந்துருக்காரு ஃபெலிக்ஸ் எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே பேசுங்க. Bail is permanent, jail is temporary. இதுதான் சட்டம், ரைட்டுங்களா? பெயில் தான் வந்து பர்மனெண்ட், ஜெயில் வந்து டெம்ப்ரரி தான். இதுதான் சட்டம், யாருக்காக இருந்தாலும் சரி. அது வந்து ட்ரையலில் ப்ரூஃப் ஆகிற வரைக்கும் அதுதான். ஸோ நம்ம ரெக்வெஸ்ட் எல்லாமே வந்து அவர் மேலே இருக்கக்கூடிய புகார்களில் இன்னும் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எத்தனை பேர் வந்து மிரட்டப்பட்டிருக்காங்களோ அவங்க மேலே அவங்க சொல்லக்கூடிய புகார்களையும் விசாரித்து காவல்துறை இன்னும் வேகமான நடவடிக்கைகளில் ஈடுபடணும். அப்படி ஈடுபடும் பொழுது இப்போ என்ன, அவர் சம்மரானா ஜெயிலுக்கு போவார், வின்டரானா வெளில வருவார். இது மூணாவது முறை அவர் ஜெயிலுக்கு போகிறது. இப்படி அவர் போயிட்டு போயிட்டு வரக்கூடிய ஆள் தான். ஆனால் அவரோட ஹெல்த்து கண்டிஷனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவருடைய ஜெயில் விஷயங்களை பரிசீலிக்கணும். நீதிமன்றம் வந்து ஹெல்த்து கண்டிஷன்ஸை தான் எடுத்திருக்கு. அவங்க அம்மாவோட புளியை தான் எடுத்திருக்கு. அவங்க அம்மாவை வச்சு புளி வச்சு போட்டு கோர்ட்லேருந்து பெயில் வாங்கியிருக்காங்க. Jail is temporary, bail is permanent. இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து சவுக்கு சங்கரும் காவல்துறையும் அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்றதையும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.